கோவை மாநகராட்சி பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவ மாணவியர்களுக்கான இலவச நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகள் இன்று முதல் துவங்குகிறது. இதன் துவக்க விழா சித்தாபுதூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி அரங்கில் நடைபெற்றது. இந்நிவிழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மாணவர்களுக்கான இலவச பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்த நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகள் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் சித்தாபுதூர் பள்ளியில் நடைபெறும். இதற்கான போக்குவரத்து வசதிகள், உணவு வசதிகள் அனைத்தும் அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், தேசிய மருத்துவர்கள் தினமான இன்றே நாம் இந்த இலவச நீட் தேர்வு பயிற்சி வகுப்பினை துவக்கியுள்ளதாக தெரிவித்தார். மருத்துவ பணி என்பது பாராட்டப்பட வேண்டிய பணி, அதனை மாணவர்களாகிய நீங்கள் செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என தெரிவித்தார். இந்த பயிற்சிக்கு வந்து செல்வதற்கான போக்குவரத்து வசதி, உணவு வசதி என அனைத்து தேவைகளும் செய்து தரப்படும் என தெரிவித்தார். Be dedicated, be humble என்றும் அவர் இந்த வகுப்பில் தவறாமல் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் முழு கவனத்துடன் பாடங்களை படிக்க வேண்டும், முதல் முயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணி படிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் நடப்பாண்டில் அரசு பள்ளியில் படித்த உயர் கல்வி சார்ந்தவர்கள் சதவீதம் உயர்ந்துள்ளதாகவும் அடுத்த முறை இதைவிட அதிக மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாணவர்கள் மத்தியில் பேசிய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், டாக்டர் என்பது நம்முடைய சமுதாயத்தில் உயர்ந்த படிப்பு. கடவுளுக்கு அடுத்து நாம் தேடுவது மருத்துவரை தான். மருத்துவர்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மரியாதை உள்ளது என தெரிவித்தார். நர்சிங் படிப்பிற்கான இடங்கள் கல்லூரிகளில் கிடைப்பது இல்லை எனவும் கூறினார். ஒரு வருடம் கடினமாக படித்தால் வெற்றி உங்கள் பக்கம் நிற்கும் என கூறிய அவர், செல்போனில் நேரத்தை செலவிடுவதை தவிர்த்து நன்றாக படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கல்விக்கு உதவுவதற்கு எப்பொழுதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என தெரிவித்தார்.
போல கிட்டத்தட்ட 6 பேர் வந்து டாக்டர், அதாவது அந்த வாய்ப்புகளை நெருங்கி விட்டார்கள். கிட்டத்தட்ட அவர்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும் நிலைமைக்கு வந்துவிட்டது. இது ஒரு மிக்க மிக்க மகிழ்ச்சியான விஷயம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். கல்வியை பார்த்தா தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சேலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை, அது ஒரு மலைத்தொடர். அதில் இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடிக்கு தேர்வு பெற்றிருக்காங்க. ஐஐடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சைமலை அப்படின்னு அதுவும் வந்து ஒரு மலைவாழ் கிராமம், மலை கிராமம். அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் பூர்வ குடிகள், அந்த சேர்ந்த பரத் அப்படிங்கிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா கிளாட் பாஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த கல்வியின் முகம், தமிழ்நாட்டின் கல்வியின் முகம் வந்து மாறிக்கொண்டே இருக்கு. அதே மாதிரி அந்த இப்போ நீங்கள்லாம் பரீட்சை எழுதுறீங்க, இப்போ இந்த நுழைவுத் தேர்வுகள் எழுதுறீங்க, அந்த 7.5% ஒதுக்கீடுக்குள்ள வந்ததுன்னா எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, நமது தமிழக முதல்வர் வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக உங்களுக்கு முழுமையாக கட்டணத்தை செலுத்தி விடுவார். அதனால் நீங்கள் வந்து எந்த பெரிய காலேஜ், சின்ன காலேஜ் அப்படி நம்ம முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஐயப்பாட்டை நீங்கள் மனதிலிருந்து எடுத்து விடுங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு சிறப்பான வசதிகள் ஆணையாளர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் கொடுக்குறாங்க, வந்து இங்கே வந்து உணவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்தால் போதும். இந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் எந்த வித அதாவது கான்சன்ட்ரேஷன் மாறாமல், செல்போன் பார்க்காம, டெலிவிஷன் பார்க்காம ஒரு வருஷம் மட்டும் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரமே மாறிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு டாக்டர் உருவானா அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அந்த சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 4-5 குடும்பங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு உயர்வாக இருக்கும். நீங்கள் மறந்துடாது. நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம சமுதாயத்தில் டாக்டர் அப்படிங்கிறது மிக உயர்ந்த ஒரு படிப்பு, ஒரு பிராக்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் வந்து கடவுளுக்கு அடுத்தது யாரை நம்ம வந்து மதிக்கிறோம் அப்படின்னா டாக்டர். ஏன்னு கேட்டால் நம்ம நன்றாக வாழ, சிறப்பாக வாழ, உயிர் வாழ எல்லாமே டாக்டர் தான் பார்க்குறாங்க போது நம்ம சமுதாயத்தில் மருத்துவருக்கு மிகப்பெரிய மரியாதை. அதனால தான் இன்றைக்கும் மருத்துவ படிப்பு வந்து நன்றாக போய் கொண்டிருக்கிறது. அதிகமான மருத்துவ கல்லூரிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதிகமான மருத்துவர்கள் நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அதிகம். அதை நீங்கள் என்னைக்கு ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் போய் எல்லா கண்ட்ரியும் இப்போ ஓப்பன். நம்ம டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, அமெரிக்கால எல்லாத்துக்கும் வந்து கொடி கட்டி பறக்கிறது. கிட்டத்தட்ட 50% மேலான ப்ராக்டிசிங் டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்தியன்ஸ் தான். நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நர்சிங் படிப்புக்கும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க வெற்றிடம் இருக்கிறது. எல்லா மேல்நாடுகளையும் பார்த்தீங்கன்னா ஜனத்தொகை வந்து குறைந்து விட்ட காரணத்தினால் இங்கிருந்து போகிற டாக்டர்ஸ் மட்டுமல்ல, நர்சஸும் இங்கிருந்து தான் போகிறாங்க. பேராமெடிக்கல் சயின்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறது. பிஎஸ்சி நர்சிங் ஆகட்டும், பிசியோதெரப்பி ஆகட்டும், ஏராளமான படிப்புகள் வந்துருச்சு. இந்த ஒரு வருஷம் நீங்கள் சிறப்பாக படிச்சீங்கன்னா அற்புதமாக நல்ல சிறப்பான மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எப்பொழுதும் போல போன வருடம் போல நம்ம டைம்ஸ் இன்ஸ்டிடியூட் சிவகுமார் அவர்கள் எந்தவித அதாவது நிபந்தனையும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பான பயிற்சி அளிக்க கொடுத்திருக்கிறார்கள். சிறப்பான ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் செய்து கொடுக்கிறது. மாவட்ட நிர்வாகம் இருக்கிறது, நம்ம கலெக்டர் இருக்காங்க, மேயர் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். எல்லாரும் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கும். இந்த 7.5% மேலேயும் அட்மிஷன் கிடைச்சி அந்த 7% வராட்டியும் கூட கண்டிப்பாக நாங்களெல்லாம் சேர்ந்து அந்த உங்கள் கனவை நாங்கள் நிறைவேற்ற பக்கபலமாக உறுதுணையாக இருப்போம். அதை நீங்கள் என்றைக்கும் மறந்துடக்கூடாது. எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து யாரை வேணுமோ அணுகலாம். உங்கள் ஆசைகள் அணுகலாம், அவங்க மூலமாக எங்களை அணுகலாம். நாங்கள் வந்து எப்பொழுதும் உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறோம். கோவை மாவட்டம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருந்தாங்க, நல்ல மதிப்பெண்கள் எல்லாரும் வாங்கியிருக்காங்க, மேல் படிப்புக்கு நிறைய பேர் போகிறாங்க. அந்த விளக்கத்தை இப்போ ஆனால் இவர் சொல்வார், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லுவார்கள். படிப்பு அருமையாக போய் கொண்டிருக்கிறது. கல்வியை பொறுத்த வரைக்கும் கோவை, தமிழ்நாட்டில் கோவை இன்னும் சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த ஒரு வருடம் கஷ்டப்பட்டு எதுவும் மாறாமல் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா வேற லெவலுக்கு போகலாம், வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த இடத்துக்கு போகலாம். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லி இடையில நாங்கள்லாம் வந்து இந்த வகுப்புகள் நடக்கும்போது கண்டிப்பாக நாங்களெல்லாம் வருவோம். வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆணையர் கோயம்புத்தூர் அவர்களையும், மாமன்ற உறுப்பினர்கள், துணை மேயர் மற்றும் மண்டல தலைவர், மத்திய
இன்று முதல் கோவை மாநகராட்சியில் டைம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கே தெரியும், நம்ம 17 ஸ்கூல்ல இருந்து யாரெல்லாம் இதில் இந்த போட்டித் தேர்வுக்கு தகுதியாக இருக்கீங்க, யாரெல்லாம் இதை கிராக் பண்ண முடியும் அப்படின்ட்டு
மாநகராட்சியுடைய நீட் தேர்வுக்கான தொடக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கும் இங்க போட்டிருக்கு மண்டல தலைவர் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று முடிகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜூன் எண்டில் இருக்கும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நம்மளால நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். இதில் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். தினசரி ஸ்கூல் முடிஞ்சு இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு போர்டு எக்ஸாம்லேயும் ரிசல்ட் வரும், நீட் எக்ஸாம்லேயும் ரிசல்ட் வரும். அந்த டாபிக் எடுத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல போர்டு எக்ஸாமுக்கு எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, 1 mark, 2 mark, 5 mark, அவ்வளோதானே போர்டு எக்ஸாம். அதே 1D எடுத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல இப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் வரும். அது நம்ம டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.
நம்ம மாநகராட்சி பள்ளியில் படிக்கிறோம், தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும். நம்மளாம் மாநகராட்சி பள்ளியில் படிக்கிறோம் வருவோமா அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல தூக்கி போட்டுருங்க. என்னன்னா, நான் வந்து மாநகராட்சி பள்ளியில் படிச்ச ஒரு மாணவி. மாநகராட்சி பள்ளியில் படிச்சு 3 டிகிரி வாங்கி டீச்சர் ஆகி திரும்ப அதே பள்ளியில் நான் படிச்ச பள்ளியில போய் ஆசிரியராக வேலை செஞ்சேன். கிடைக்கல. ஆனா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி ஒரு பயிற்சி வகுப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட எல்லாமே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால உங்களது கவனத்தை திசை திருப்புவதற்கு நிறைய வந்துருச்சு. தயவு செய்து அதெல்லாம் இந்த ரீல்ஸ் பார்க்கறது, ரீல்ஸ் போடுறது, ஃபேஸ்புக் போடுறது, ட்விட்டர், அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் ஒரு வயசு இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ உங்களோட கவனம் எல்லாமே உங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க. உங்க ஆசிரியர்கள் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்காங்க. நீங்க உங்களுடைய கவனத்தை முழுமையாக படிப்புல மட்டுமே நீங்க செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு உதவி செய்வதற்கு எப்போதும் தமிழக அரசும் எங்களை போன்ற அதிகாரிகளும் தயாராக இருக்கிறோம். உங்கள் அனைவரும் வாழ்வில் வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வழங்கி சென்றுகிறார்கள்.
5-6 மாதங்களிலே வந்து ஒரு 8 பேரை பாஸ் ஆக்கி, மேடம் 5 பேர் சொன்னாங்க, அதில் ரிப்பீட்டரும் சேர்த்து 8 பேர் மாணவர்களை கட் ஆஃப் மேலே வாங்க வச்சு 4 டாக்டர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மற்றவங்களுக்கெல்லாம் பிடிஎஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இதே கிளாஸ் ரூமில் உங்களை மாதிரி உட்காந்துருந்தாங்க லாஸ்ட் இயர். இந்த வருஷம் நீங்கள் சீக்கிரமே வந்துட்டீங்க. இந்த வருஷம் நீங்கள் 6வது மாதமே வந்துட்டீங்க. இந்த வருஷத்தோட 6வது மாதமே வந்துட்டீங்க. கையில் வந்து 4 மாதங்கள் வந்து கூடுதலாக வந்து கையில் இருக்குது. அந்த கூடுதல் 4 மாதங்களையும் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் வந்து I thank personally to Sivakumar sir. அவர்கிட்ட வந்து லாஸ்ட் இயர் வந்து ஃப்ரீயாக கம்ப்ளீட்டாக ஃப்ரீ கோச்சிங் எடுத்து கொடுத்தாங்க. இந்த வருஷம் நான் என்ன சொன்னேன்னா, சார் ஏதாவது ஃபீஸ் இருந்தால் கொடுத்துருங்க சார், நான் கார்பரேஷன் சார்பாக கொடுத்துறேன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே கேட்டோம். இல்லை சார், நம்ம பசங்க நம்ம கார்பரேஷன் இந்த வருஷம் நான் ஃப்ரீயாக எடுத்து தரேன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு ஒன்ஸ் அகைன் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அவரை அறிமுகப்படுத்தி கொடுத்தது நம்முடைய மாண்புமிகு எம்பி அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கடந்த ஆண்டில் வந்து நம்முடைய கார்பரேஷன் ஸ்கூல்ஸில் வந்து ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதாவது 10th result வந்து அதுக்கு முதல் வருடம் 87.7% இருந்தது. ஒரே ஆண்டில் 95.28% ஒரே வருடத்தில் 7% இன்க்ரீஸ். அதே மாதிரி 12th ரிசல்ட்டில் அதுக்கு முதல் வருடம் 91.97 இருந்தது, 94.94 வந்து கிட்டத்தட்ட 3.4% வந்து இன்க்ரீஸ் ஆனது. 10th வந்து 3 சென்டம், ப்ளஸ் 2வில் வந்து 3 ஸ்கூல்ஸ் வந்து சென்டம் வாங்கி ஒரு மிகப்பெரிய பெருமை எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது இல்லாமல் இப்போ 10th வந்து ஒரு இருந்தாலும் ஒரு மாணவர் மட்டும் பாஸ் ஆகாததுனால சென்டம் வாங்காத 8 பள்ளிக்கூடங்கள். அப்படி பார்த்தா நமக்கு வந்து மொத்தம் 11 பள்ளிக்கூடங்கள் வந்து சென்டம் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் ஆசிரியர் இருக்குது. பட் இந்த வருஷம் நம்முடைய மாணவர்களும் ஆசிரியர்களும் பயங்கரமாக உழைக்கிறார்கள். அவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். அந்த வகையில் வந்து இந்த இனிஷியேட்டிவ் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் ஒவ்வொரு ஸ்கூல் வாரியாக பேருந்து அனுப்பி உங்களை அங்கேயே பாதுகாப்பாக ஏற்றி அதுக்கு ஒரு பொறுப்பு ஆசிரியரை போட்டு இந்த ஸ்கூலுக்கு வர வச்சு இங்கே உங்களுக்கு தேவையான சாப்பாடு சாப்பிட்றதுக்கான அனைத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து இங்கேயே உட்காந்து ஃப்ரீயாக கோச்சிங் கொடுத்து ஒரு நல்ல அவேர்னஸோட பெஸ்ட்டு கோச்சிங் சென்டரை வச்சு உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கோச்சிங் கொடுத்து அடுத்த லெவலுக்கு முன்னேற்றுவதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய அவங்களோட முன்னெடுப்பில் நம்ம அதை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி செய்யும் போது இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா டெஃபினட்டாக மேடம் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பின்னாடி வந்து டாக்டராகவோ அல்லது பிடிஎஸ்ஆ போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிடிஎஸ் ஆகும். இந்த வருஷம் மற்ற கோச்சிங் கொடுக்குறதுக்கு வந்து எம்பி சார் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம முன்னெடுப்பு எடுத்து செய்ய போகிறோம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு என்ன விருப்பமோ வாழ்க்கையில் நான் வந்து என்னை இந்த வாகம் நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், அடுத்த 10 வருஷத்தில், 5 வருஷத்தில், அடுத்த 2 வருஷத்தில் என்னை வந்து அப்படி பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதற்கான ஒரு முதல் படியாக இந்த கோச்சிங்கை சிறப்பாக பயன்படுத்திக்கணும். தினந்தோறும் ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த கிளாஸ்க்கு வந்து தினந்தோறும் கரெக்டாக சொல்லக்கூடிய டயத்துக்கு கிளாஸ் வரணும். எந்த கிளாஸையும் மிஸ் பண்ணக்கூடாது. நோட்ஸ் எடுக்கணும், கிளாஸில் சொல்கிறத ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய ஆசிரியரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்கள் சிவகுமார் சார் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.